கதை தலைப்பு: சிற்றியக்கத்தால் பெரிய நஷ்டம். திருக்குறள்: இன்மை அறிவுடையார் கேண்மை மிகவிழுக்கு இன்மை குணத்தான் வரும். திருக்குறள் நாநூற்று நாற்பத்து ஆறு. பொருள்: குணநலன்களை பாராமல் தகாதவர்களுடன் நட்பு வைப்பதால் நஷ்டங்கள் ஏற்படும். கதை தொடக்கம். கிராமம் ஒன்றில் வசித்தனர் சந்திரன் மற்றும் கலையன் என்ற இரண்டு நண்பர்கள். சந்திரன் ஒரு புத்திசாலி, சரியான நேரத்தில் முடிவெடுக்கக்கூடியவன். ஆனால் கலையன் மிக ஆவலுடன் செயல்படும், ஆனால் யாருடன் உறவாட வேண்டும் என்பதைப் பற்றிய எந்த அனுபவமும் இல்லாதவன். ஒரு நாள் சந்திரன் கலையனிடம் சொன்னான், நண்பா, யாரை நாம் நெருக்கமாக பழகுகிறோமோ அவர்கள் எங்கள் வாழ்க்கையை பாதிக்கக்கூடியவர்கள். நட்பை கவனமாக தேர்ந்தெடு. கலையன், நீ அதிகமாக யோசிக்கிறாய். நண்பர்கள் எல்லோரும் நலம்தான் செய்வார்கள் என்றான். தவறான நட்புன் கலையன் ஒரு நாள் ஒரு புத்தகக் கடை நடத்தும் மோகன் என்பவருடன் பழகத் தொடங்கினான். மோகன் மிகுந்த கபடத்தன்மை கொண்டவன். எவ்வாறு மற்றவர்களை ஏமாற்றுவது என்பதிலேயே அவன் திறமை கொண்டவன். மோகனின் அரட்டையையும் ஏகபோக வாழ்க்கையையும் பார்த்து கலையன் மிகவும் ஈர்க்கப்பட்டான். சந்திரனின் எச்சரிக்கைகளை அவன் புறக்கணித்தான். அனர்த்தம் ஆரம்பம். மோகன் கலையனிடம் சொன்னான், உன் கடை வைத்துவிட்டால் நமக்கு பெரும் லாபம் கிடைக்கும். நான் என் மூலதனத்தையும் அறிவுரைகளையும் தருகிறேன். கலையன் உடனே ஒப்புக்கொண்டான். சில நாட்களில் அவனது சுய சிறுமை காரணமாக மோகன் தானாகவே கடையை தன் கட்டுப்பாட்டில் எடுத்துக்கொண்டான். சிறிது காலத்தில் கலையன் பெரிய நஷ்டத்தில் விழுந்து கடையை இழந்தான். சந்திரனின் உதவி. கலையன் தன்னுடைய தவறை உணர்ந்து சந்திரனை சந்தித்தான். அவன் அழுதபடி சொன்னான், நான் உன் வார்த்தைகளை கேட்டிருக்க வேண்டும். தவறான நட்பு என் வாழ்க்கையை தகர்த்து விட்டது. குணமற்றவர்களுடன் நட்பில் ஈடுபடும்போது நம்முடைய வாழ்க்கை முழுவதும் பாதிக்கப்படும். அதன் பிறகு சந்திரன் கலையனை புத்திசாலித்தனமாக செயல்பட கற்றுக் கொடுத்தான். கதையின் போதனை: யாருடன் பழகுகிறோம் என்பதைப் பற்றிய சிந்தனை மிக முக்கியம். நல்ல குணங்களும் நேர்மையும் உள்ளவர்களை மட்டுமே நெருங்குங்கள். உங்கள் வாழ்க்கை உயர்வடையும். இந்த கதை உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா? மேலும் திருக்குறள் தத்துவங்களை ஆதரித்து கதைகள் உங்களுக்கு தேவையா?